பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
யாரது? ஆறுமுக அண்ணனோட மகன் தானே?
ஆமாக்கா, நான் தான் பிரபா.
அண்ணன் சாயல் அப்படியே இருக்கு. ஆமா, நீ படிப்பு விஷயமா வெளியூர்ல இருக்கிறதா சொன்னாங்களே.
ஆமாம் செல்வி அக்கா, அங்கே தான் இருந்தேன். படிப்பு முடிச்சுட்டு போன வாரம் தான் ஊருக்கு வந்தேன். இனிமே இங்கே தான்.
பரவாயில்ல, ஆறுமுக அண்ணன் தனியா கழனியில பாடுபடுறாரேன்னு நாங்க எல்லாரும் அப்பப்ப பேசிக்குவோம்.
இனி இங்கேயே இருந்து கழனியையும் அப்பாவையும் பார்த்துப்பேன்.
ரொம்ப நல்லது தம்பி. ஆனா ஆறுமுக அண்ணனை ரெண்டு நாளா பார்க்க முடியலன்னு எங்க மச்சான் சொன்னாரே.
எங்கள் அத்தை மகளுக்கு பரிசம் போட வராங்கன்னு தகவல் வரவும் அப்பா கிளம்பி ஊருக்கு போயிட்டாரு.
யாரு? நம்ம லாவண்யாவுக்கா?
ஆமாக்கா.
இப்பதான் சின்ன பிள்ளையா பார்த்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள கல்யாணமா?
அது சரி, எங்கள் அப்பாவை எதுக்கு அண்ணன் தேடினாரு?
எங்க மச்சானும் ஆறுமுக அண்ணனும் எல்லா விவசாய கூட்டத்துக்கும் ஒன்னாத்தானே போவாங்க. நேத்து கூட்டத்துக்கு ஆறுமுக அண்ணன் வரல, அவரை வேற எங்கேயும் பார்க்க முடியலன்னு எங்க மச்சான் சொன்னாரு.
அட ஆமாங்க்கா, ஊருக்கு போனதுனால கூட்டத்துக்கு போக முடியாதுன்னு வருத்தப்பட்டார். என்ன போய் விவரத்தை தெரிஞ்சுக்க சொன்னார். நான் ஏதோ வேலையில் மறந்துட்டேன்.
ஆனா அங்க கிடைச்ச விவரங்களை உங்க அப்பா கிட்ட சேர்க்கணும்னு எங்க மச்சான் சொன்னாரு.
அக்கா, அது என்ன ஏதுன்னு சொல்லுங்களேன், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
அதுக்கு என்ன தம்பி, நீயும் தெரிஞ்சுக்க. முதல்ல பால் பொருட்கள் உற்பத்தி தொழில் குறித்து செங்குன்றம் R.தேவேந்திரன் அவங்க சொல்றாங்க. அந்த விவரங்களை கேட்டுக்க.
இப்போ இந்த பால், தயிர், மதிப்பு கூட்டப்பட்ட பால், அதே போல் நெய், பன்னீர் இதெல்லாம் தயார் செய்கிறதா கேள்விப்பட்டோம். அது எப்படி கற்றுக்கிட்டு என்ன மாதிரி அதெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
சார், நான் வந்து இது மாதிரி டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணியிருந்தேன். அது கொஞ்சம் இந்த கொரோனா பீரியடில் வந்து கொஞ்சம் லாஸ் ஆனதுனால எனக்கு ஃபுட் பிஸ்னஸில் வரணும்னு ரொம்ப நாள் ஆசை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், இங்கே இன்குபேஷன் சென்டர் இருக்குதுன்ற தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணலான்னு வரும்போது தான் இந்த கொரோனா பிரச்சனை வந்ததுனால அதுக்கப்புறம் திருப்பியும் ரீ ஓப்பன் பண்ண உடனே இன்குபேஷனில் ஜாயின் பண்ணி பால், பன்னீர், தயிர் இதெல்லாம் எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன் த்ரீ டேஸ் கோர்ஸில். இந்த த்ரீ டேஸ் கோர்ஸ்க்கு அப்புறம் இன்குபேட்டியாக ஒன் இயர் ஜாயின் பண்ணி கற்றுக்கிட்டேன் சார்.
ம் அதில் என்னென்னலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க?
வரும்போது பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் இந்த மார்க்கெட்லாம் பாதாம் மில்க்னு ஒன்று விற்கும். அதை பண்ணலாம், நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கார், நம்ம பண்ணி கொடுத்தா அவர் எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணுவார்ன்றத நோக்கத்துக்காக தான் இங்கே வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான பொருளை செய்யணும் அப்படின்றத இங்கே ஒரு மேடம் இருந்தாங்க, அவங்க மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கிற பாதாம் மில்க், மற்ற மில்க், அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் பார்த்தீங்கன்னா கேரட் மில்க்னு சொல்லி நேச்சுரலாக கேரட்லேருந்து சாறு எடுத்து அதை பாலில் வந்து கலந்து ஏலக்காலம் போட்டு ஒரு ப்ராடக்ட் பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டேன் சார். அதுவே வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு ஊக்கமாக இருந்துச்சு, ஆரோக்கியமான பொருள் பண்ணுறோம் அப்படின்றதுனால.
ம் நீங்கள் இங்கே பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க, கற்றுக்கிட்டீங்க. கற்றுக்கிட்டு ஆரம்பிக்கும்போது என்னென்னலாம் கவனத்தில் வச்சு நீங்கள் ஆரம்பிக்க வேண்டியிருந்ததுங்க?
என்னென்ன கவனத்தில் வைக்கணும்னா பேக்கிங் ரொம்ப மெயின். அந்த ப்ராடக்ட் வந்து எவ்வளோ நாள் செல்ஃப் லைஃப் வரும், அதை எப்படி வந்து கெட்டு போகாமல் ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் சார்.
இந்த உணவுப் பொருட்கள் நீங்கள் தயார் செய்கிறதுக்கு எல்லாமே பால் தான் முக்கியமான பொருள் இல்லைங்களா?
ஆமாம் சார், பாலை வச்சு தான் சார்.
பாலை வச்சு தான் எல்லாமே செய்கிறீங்க. ம். இப்போ நெய் வந்து எப்படிலாம் தயார் பண்ணுறீங்க?
நெய் வந்து ரெண்டு முறையில் இன்றைக்கி தயார் பண்ணுறாங்க சார். பாலை வந்து காய்ச்சி அதில் தயிர் ஊற்றி மறுநாள் பார்த்தீங்கன்னா அதை ட்ரெடிஷ்னல் மெத்தடில் இந்த மத்தில் கடைஞ்சி பண்ணுவாங்க. அதுலேருந்து வெண்ணெய் வரும், அந்த வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சுவாங்க. இன்றைக்கி இருக்கிற அந்த ஃபாஸ்ட்டு மூவிங் இதில் நம்ம குயிக்காக ப்ரொடக்ஷன் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் இப்போ க்ரீம் செப்பரேட்னு ஒரு மிஷின் இருக்குது. அதில் வந்து இந்த பாலை வந்து ஃபார்ட்டி டிகிரி டெம்பரேச்சரில் கொதிக்க வச்சு க்ரீம் செப்பரேட் மிஷின் நம்ம போட்டோம்னா அதில் இருக்கிற ஃபேட்டை தனியாக பிரிச்சிடும், கொழுப்பு சத்தை தனியாக பிரித்து எடுத்துரும். அதை வந்து நம்ம ஒரு டூ த்ரீ டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் நெய் காய்ச்சலாம். அந்த ரெண்டு மெத்தடில் பண்ணலாம் சார்.
ம். இப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் எதுவும் இருக்குங்களா?
ஆமாம் சார், ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பண்ணும்போது அந்த அரோமா, அந்த ஸ்மெல், அந்த நெய்யோடைய வாசனை பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாத காலத்துக்கு அப்படியே இருக்கும் வாசனை மட்டும்.
ம்.
இந்த க்ரீம் செப்பரேட்டர் மூலியமாக பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் அந்த வாசனை இருக்கும். ரெண்டுத்துலேயுமே ஆரோக்கியம் எல்லாமே ஒன்று தான். இன்றைக்கி மக்கள் வந்து நெய்யினாலே வாசனையாக இருக்கணும், மணல் மணலாக இருக்கணுன்ற எதிர்பார்க்கறதுனால அந்த மாதிரி இருக்கும்.
அதனால் இப்போ இந்த காலத்தில் மத்தில் கடைஞ்சி வெண்ணெய் எடுத்து அதெல்லாம் காய்ச்சிட்ருக்கிறதெல்லாம் அதை வந்து ச ஆமாங்க.
அதுக்கெல்லாம் இல்லை, சில பேர் பண்ணுறாங்க பண்ணுறாங்க சில பேர் பண்ணுறாங்க.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் மைண்டில் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நெய்யெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மினிமம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து மூணாயிரரூவா விற்கிறாங்க ஒரு லிட்டர். அது எல்லா கஸ்டமராலையும் எல்லா மக்களாலையும் வாங்க முடியாது. இப்போ நாங்கள் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா க்ரீம் செப்பரேட்டில் எடுக்கிறதும் ட்ரெடிஷ்னல் மெத்தடுனா அந்த நெய்யை காய்ச்சி அந்த ஸ்டேஜ் ஃபைனல் ஸ்டேஜ் வரும்போது முருங்கைக்கீரைலாம் போட்டு அது ஹெல்த்தினஸ் அதில் வரணும், ஆரோக்கியம் வரணுன்றனால பண்ணி தான் நாங்கள் பண்ணுறோம்.
ஆனால் நீங்கள் செய்கிற இந்த புதிய தொழில்நுட்பங்கள்லாம் பயன்படுத்தி செஞ்சால் பெரிய அளவில் செய்ய முடியும் இல்லைங்க?
பெரிய
நிறைய வந்து நம்ம உற்பத்தி செய்யலாம் இல்லைங்களா?
ஆ பண்ணலாம் சார். பெரிய லெவலில் ஒரு நாளைக்கு நீங்கள் நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு லிட்டர் நெய் நம்ம உற்பத்தி பண்ணாலும் பண்ணலாம்.
ம்.
எல்லாத்துக்குமே வந்து லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் மிஷினரிஸ் தான் தேவைன்னு அவசியம் இல்லை. சில ப்ராடக்ட்டுக்கு தான் தேவை, இது இருந்தால் தான் பண்ண முடியும். இப்போ ரெட்டாட்னு ஒரு மிஷின் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டை சிக்ஸ் மந்த் கெட்டு போகாமல் வைக்கிறதுக்கான மிஷின் அது. அதில் ரெட்டாட் பண்ணோம்னா இப்போ நெய் காய்ச்சணும் அப்படின்னா இப்போ நம்ம ஒரு ஐநூறு லிட்டர் நெய் டெய்லி நமக்கு ப்ரொடக்ஷன் தேவைன்னா தான் நம்ம பெரிய லெவலில் மிஷின் போடணும். நான் டெய்லி ஒரு ஐம்பது லிட்டர் காய்ச்சறேன்னா ஒரு ஸ்டீல் கடாயை வாங்கிட்டு நம்ம அடுப்புலேயே காய்ச்சிட்டு போயிடலாம்.
ம்.
இது தெரியாமல் யூடியூப் பார்க்குறவங்க மிஷினரி இருக்குது, இந்த மிஷினை வாங்கிடலாம் அப்படின்னு தேவையில்லாமல் மூணு லட்சம் நாலு லட்சம் கொடுத்து செலவு பண்ணிவிட்டு அதுக்கான வருமானம் வராமல் ஃபெயிலியர் ஆகிடுவாங்க.
இது தவிர இப்போ தயிர் தயார் பண்ணுறீங்க இல்லைங்களா? தயிருங்கிறது எல்லா வீடுகள்லேயும் வந்து பாலை வந்து உரை ஊற்றி வச்சா அது தயிராக மாறுறது தான். அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் நீங்கள் வந்து இந்த வணிக ரீதியாக பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குங்க?
மக்கள் எல்லாமே வந்து பொருள் வந்து அதிகமாக இருக்கணும், விலை கம்மியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. வணிக ரீதியாக போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த பால்லேருந்து நான் சொன்ன பாருங்க, பால்லேருந்து கொழுப்பு நீக்கப்பட்ட ஸ்கிம் மில்க்னு சொல்லுவாங்க. அந்த கொழுப்பு நீக்கப்பட்ட மீதி பால் வந்து ஸ்கிம் மில்க், அதில் தான் வந்து தயிர் பண்ணுவாங்க. அந்த தயிரை தான் உங்களுக்கு கமர்ஷியல் மார்க்கெட்டில் எல்லாமே இருக்கும். இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் பண்ணும்போது என்ன பண்ணால் கொழுப்பு நீக்காத அந்த ஃபுல்லாக கொழுப்பு உள்ள பாலை வந்து காய்ச்சி அதில் புற ஊற்றி அதை தான் வந்து நாங்கள் டேரெக்டாக ஆர்டர் பேரில் கொடுக்குறோம்.
அதில் வித்தியாசம் இருக்கும் இல்லைங்களா?
வித்தியாசம் உறுதியாக வித்தியாசம் இருக்குது. ஆனால் நாங்கள் பண்ணுறது எல்லாமே ஆரோக்கியமாகவும் அந்த கொழுப்பு உள்ள தயிர் தான் நாங்கள் செய்கிறோம்.
ம். அந்த தயிர் தயார் பண்ணுறதுங்கிறது எப்படி தயார் பண்ணுறீங்க? இப்போ வணிக ரீதியாக செய்யும்போது அது எப்படி அந்த ப்ராசஸ்ங்கிறது எப்படி பண்ணுறீங்க?
தயிர் பண்ணுற முறை எப்படின்னா, பாலை வந்து தொண்ணூறு டிகிரி காய்ச்சணும். தொண்ணூறு டிகிரி காய்ச்சின பாலை இயற்கையான முறையில் ஆற விட்டு டெம்பரேச்சர் ஃபார்ட்டி டிகிரி வரும்போது ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கிற புளிப்பு தயிரை அதில் புற ஊற்றி ஒரு மூணு மணி நேரம் மறுபடியும் வெளியவே தான் வச்சுருக்கணும். மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் இப்போ வீட்டில் பயன்படுத்துறோம்னா ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். இப்போ கமர்ஷியலாக நம்மள மாதிரி கம்பெனியில் பண்ணால் கோல்ட் ரூம் வச்சுருப்போம், ஃபோர் டிகிரி கோல்ட் ரூம். அதில் எடுத்து வச்சோம்னா அடுத்த பன்னெண்டு மணி நேரத்தில் தயிராக மாறிடும்.
அதுக்கு பிறகு அந்த தயிரை எப்படி பாக்கெட்லையா என்ன மாதிரி அடைச்சி அதை விற்பனை செய்கிறீங்க?
அதுதான் வாடிக்கையாளர் கேட்குற மாதிரி சார். இப்போ கல்யாண ஆர்டர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பது லிட்டர் கேட்பாங்க. நம்மகிட்ட நாற்பது லிட்டர் பால் கேன் இருக்கும், அதுலேயே தயிர் புற ஊற்றி வச்சுருப்போம், அப்படியே டெலிவரி கொடுத்துருவோம். பாக்கெட்லேயும் பண்ணுவோம், ஒரு லிட்டர் பாக்கெட்டு, அரை லிட்டர் பாக்கெட்டு அந்த மாதிரியும் பண்ணி கொடுப்போம்.
இப்போ அடுத்ததாக பன்னீர் தயார் பண்ணுறதை பற்றி சொல்லுங்களேன்.
பன்னீர்லேயே ரெண்டு வகை இருக்குது. வாடிக்கையாளருக்கு எந்த அளவுக்கு தெரியும் தெரியல மக்களுக்கு இன்றைக்கி. அதாவது கொழுப்பு நீக்கப்பட்ட பால்லேருந்து செய்கிற பன்னீர் ஒன்று இருக்குது, முழு கொழுப்பில் உள்ள பன்னீர் இருக்குது. கொழுப்பு நீக்கப்பட்ட பாலுக்கும் கொழுப்பு உள்ள பாலுக்கும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம கேட்டோம்னா இது வந்து ஃபுல் ஃபேட்டு பன்னீர், இது வந்து லோ ஃபேட்டு. அதான் உண்மையும் கூட. இருந்தாலும் சுவையில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபேட்டில் தான் சுவை அதிகமாக இருக்கும். இந்த லோ ஃபேட்டில் வந்து கொழுப்பு நீக்கப்பட்ட பாலை செய்யல சுவை வந்து கம்மியாக இருக்கும். பன்னீர் செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டி டிகிரி வந்து பாலை கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்ச பாலை ஒரு பாத்திரத்தில் இறக்கிட்டு, இப்போ நம்ம முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்கிறோம் அப்படின்றப்போ லெமன் எலுமிச்சை பால் சாறு அதில் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா பால் வந்து முறியும். முறிஞ்ச உடனே ஒரு காட்டன் துணியில் அந்த பாலை முறிஞ்ச பாலை எடுத்து அதில் ஊற்றி எல்லா தண்ணியும் ட்ரை பண்ணிவிட்டு மோல்டு இருக்கும் நமக்கு சைஸ், அதாவது ரவுண்டு மெத்தடில் மேக்ஸிமம் கமர்ஷியலாக பண்ணுறோம் இல்லாமல் ஸ்கொயரை தான் பண்ணுவாங்க, கட்டமான இதில் தான் பண்ணுவாங்க. அதில் அந்த மோல்டில் இந்த வடிகட்டின தண்ணி மீதி இந்த அந்த பாலை வந்து போட்டு மோல்டு பண்ணிங்கன்னா ஒரு ஷேப்புக்கு வந்துடும். அந்த மோல்டு பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே அந்த மோல்டுலேயே இருக்கணும். அந்த தண்ணி எல்லாம் வடி வடிஞ்ச உடனே அந்த பன்னீரை எடுத்து பார்த்தீங்கன்னா சாதாரண தண்ணி, அந்த தண்ணியில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் போட்டு வைக்கணும். எதுக்குன்னா அந்த சூடுத்தன்மை வந்து போகிறதுக்காக. அது முடிஞ்சு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு குளிர்ந்த நீர், ஐஸ் வாட்டர்னு சொல்லுவாங்க, ஃப்ரீசரில் வச்சு நல்லா சில் பண்ணி நார்மல் வாட்டரில் இருந்து இதை எடுத்து ஐஸ் வாட்டரில் போட்டு அதில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியே எடுத்து நம்ம கட் பண்ணி என்ன ஆர்டர் இருக்கோ. இப்போ ஜென்ரலாக நாங்கள் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் பாக்கெட்டில் பண்ணுவோம் பன்னீர். சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு மூணு கிலோ, அஞ்சு கிலோ, பத்து கிலோ, நாங்கள் ஐநூறு கிலோ வரைக்கும் பன்னீர்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரியும் பண்ணலாம்.
ரொட்டீனாக நீங்கள் செய்யக்கூடியதுங்கிறது எவ்வளோ பாலில் நீங்கள் செய்வீங்க பன்னீர்?
குறைஞ்சபட்சம் நாற்பது லிட்டர் பாலில் பண்ணுவோம் சார்.
ம்.
தவிர்க்க முடியாது, எனக்கு ஒரு கிலோ தான் வேணும், தெரிஞ்சவங்க கேட்குறாங்க, தெரிஞ்ச கஸ்டமர் கேட்குறாங்கன்றப்போ ஒரு பதினஞ்சு லிட்டரில் பண்ணலாம்.
தயிர், பன்னீர், நெய் இது தவிர பாலே வந்து இந்த மதிப்பு கூட்டி விற்பனை செய்கிறது, இந்த ரோஸ் மில்க் அந்த மாதிரிலாம் செய்கிறது, அதெல்லாம் என்னென்ன செஞ்சிட்ருக்கீங்க?
முதல்ல நம்ம ஆர்கானிக்காக பண்ணுறது கேரட் மில்க் ஷேக்னு சொல்லி இந்த கேரட் பண்ணுறோம். இது போக பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க் பண்ணலாம், பாதாம் மில்க் பண்ணலாம். இது வந்து இப்போ கொழுப்பு நீக்கப்பட்ட பால்லையும் பண்ணலாம், முழு கொழுப்பு உள்ள பால்லையும் பண்ணலாம்.
அதெல்லாம் எவ்வளோ நாள் வச்சுருக்கலாங்க?
அதெல்லாம் வந்து ஒரு அஞ்சு நாள் தான் சார். ஃபோர் டிகிரியில் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். எப்பயுமே நேச்சுரல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் லைஃப் கம்மி. ஆர்டிஃபிஷியல் போகிறீங்க, ப்ரிசர்வேட்டிவ் போகிறது தான் சிக்ஸ் மந்த்து.
இந்த ரெட்டார்ட் பண்ணுறதுங்கிறது என்ன, அது என்ன தொழில்நுட்பங்க?
ரெட்டார்ட் மிஷினோடைய ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை பாட்டில் ஃபில் பண்ணி கார்க் பண்ணி உள்ள லோட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு சுடு தண்ணியை பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது டிகிரியில் அந்த பாட்டில் மேலே நம்ம எப்படி ஷவரில் குளிக்கும்போது ஸ்ப்ரெட் பண்ணோம், அந்த மாதிரி எல்லா பாட்டில் மேலேயும் சுடு தண்ணியை நூற்றி இருபது டிகிரி ஸ்ப்ரெட் பண்ணும்போது வைரஸ் இருந்தால் அதெல்லாம் கொன்னுடும். அது முடிஞ்சோன்னே என்ன பண்ணுவோம், இமீடியட்டாக அதை வந்து ஃபோர் டிகிரி சில் வாட்டரில் திரும்பி ஸ்ப்ரே பண்ணுவோம். ஏன் அப்படி பண்ணது பார்த்தீங்கன்னா, வைரஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது சதவீத வைரஸ் வந்து அந்த சுடு தண்ணியில் நூற்றி இருபது டிகிரி சுடு தண்ணியில் இறந்துரும். சில வைரஸ் ஒரு பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுடு தண்ணியிலேயே வந்து சுகம் காண்ற வைரஸ்லாம் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுவோம், டக்குன்னு ஃபோர் டிகிரி சில் போட்ட உடனே அதுக்கு ஆப்போசிட் அது எதிர்மறையாக இருக்குமோ அதில் செத்துரும். ஸோ நூறு சதவீதம் அதெல்லாம் செத்த உடனே இதை பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு இருபது நிமிஷம் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி இறக்கிட்டோம்னா உங்களுக்கு ஆறு மாதம் வந்து கெட்டு போகாது. நாங்கள் வந்து ஒரு வருஷம் வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்கோம், ஒரு வருஷம் வரைக்கும்லாம் வந்திருக்கு.
இப்போது அந்த உணவுப் பொருள் அப்படின்னாவே வந்து கெட்டு போகக்கூடிய தன்மை உடையதாக இருக்கும் இல்லைங்களா? அதில் வந்து ரொம்ப நாள் வச்சு அதை பயன்படுத்தணும் அப்படிங்கும்போது இந்த தொழில்நுட்பங்கள்லாம் நீங்கள் இந்த ரிட்டார்டேஷன் இந்த மாதிரியான தொழில்நுட்பங்கள்லாம் பயன்படுத்துகிறீங்க. இப்போது அந்த ஆர்டிஃபிஷியலாக செயற்கையாக வந்து அதை ப்ரிசர்வேட்டிவ் பயன்படுத்துறதுக்கும் இயற்கையாக அந்த ரொம்ப ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் இந்த மாதிரி செய்கிறதுக்கும் அது வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியுங்களா?
நம்ம மக்கள்கிட்ட பெருசாக விழிப்புணர்வு இல்லை சார்.
ம்.
இன்றைக்கி கலப்படம் பொருள் வறுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னோட என்ன தனிப்பட்ட கருத்து வாடிக்கையாளர் தான். என்னென்னா தரமான பொருள் கொடுத்தா அதுக்கான விலை கொடுக்குறதில்ல, விலை கம்மியாக கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படின்றப்ப கலப்படம் வரும். இப்போ நீங்கள் ப்ரெசர்வேட்டிவ்னாலும் கூட இன்றைக்கி நம்மளுடைய தமிழ் அதான் எஃப்எஸ்எஸ்ஐ நாம்ஸ் அலௌடு ப்ரெசர்வேட்டிவ் தான் போடுறாங்க. பட் அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏஜ் ஒரு எயிட்டீன் ப்ளஸ்க்கு மேலே சாப்பிட்றதா அதோடைய பாதிப்பு குறைவாக இருக்கும். சின்ன பசங்க குழந்தைங்க ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு இப்படிலாம் சாப்பிடும்போது அதுக்கான பாதிப்பு கண்டி உறுதியாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியமாக போகிறதா நல்லது.
பால் அப்படிங்கிறது கிராமம் நகரம் எல்லா இடங்கள்லேயும் கிடைக்கக்கூடிய பொருள் அப்படிங்கிறதுனால அதை வைத்து ஒரு தொழிலாக பால் பொருட்கள், பாலிலிருந்து நிறைய பொருட்கள் தயார் பண்ணலாம் அப்படிங்கும்போது தயார் பண்ணி அது ஒரு தொழிலாக எடுத்து விற்பனை செய்து செய்யலாம் அப்படின்ட்டு நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? என்னென்னலாம் கவனத்தில் வச்சுக்கணும்? எளிமையாக ஒரு கிராமத்தில் ஒரு இளைஞர் இருக்காருன்னா அவர் இந்த தொழிலில் ஈடுபடணும் அப்படின்ட்டு நினைக்கிறாருன்னா அவர் என்னென்னலாம் கவனத்தில் வச்சு செயல்படணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
வரலாம், தவறு இல்லை. ஆனால் என்னுடைய தனிப்பட்ட கருத்து ரொம்ப ஒரு யோசனை பண்ணி, ஏன்னா இது வந்து எளிதில் கெட்டு போகிற பொருள். அடுத்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே அந்த பாலை வந்து ப்ராடக்டாக நீங்கள் மாற்றணும். இந்த மாதிரி ஏற்கனவே தொழில் பண்ணுறவங்ககிட்ட கலந்து பேசலாம். இது போக வந்து இங்கெல்லாம் போயிட்டு அவங்க பயிற்சி பெறலாம். பயிற்சி பெற்றுட்டு எது ரொம்ப நாள் செல்ஃப் லைஃப் இருக்குது அந்த ப்ராடக்டை செலக்ட் பண்ணணும். அதுக்கான வழிமுறைகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையும் நிறைய தெரிஞ்சிக்கணும், பொறுமை இருக்கணும். இது போக ரொம்ப கிளியராக முதலீடு எவ்வளோ தேவைப்படுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது இருந்தால் மட்டுமே தான் இதில் வரணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா அதுக்கு முதலீடு தேவைப்படுது. ஆனால் இவர் ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வச்சுட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இறங்கிட்டாருன்னா உறுதியாக தொண்ணூறு சதவீதம் அவர் வந்து தோல்வி பெறுவார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா உணவுப் பொருளை மட்டும் பார்த்தீங்கன்னா தரம் இருக்கணும், பேக்கேஜிங் இருக்கணும், லைசன்ஸ், அதுக்கான எல்லா லைசன்ஸும் நீங்கள் எடுத்து தான் இருக்கணும். எதுலேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாது. தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் செஞ்சு நான் ஒரு பர்சன்ட் செய்யலைன்னா ஃபெயிலியர் தான். நூறு சதவீதம் நீங்கள் எல்லாத்துலேயுமே சரியாக இருந்தால் மட்டும் தான் உணவு தொழிலை வந்து ஜெயிக்க முடியும். அதில் பிராண்டிங் இருக்குது, பேக்கேஜிங் இருக்குது, இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு முறையாக நம்மளால் முடியுன்ற பட்சத்தில் உறுதியாக இறங்கி செய்யலாம், ஜெயிக்கலாம்.
இப்போ குறைந்த அளவில் ஒரு முதலீட்டில் செய்யணும் அப்படின்னா எந்த அளவுக்கு முதலீடு செய்ய வேண்டியிருக்குங்க?
எனக்கு தெரிஞ்சு ஒரு சிறிய முதலீட்டில் பண்ணோன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாலேருந்து பண்ணலாம் சார்.
ம். இப்போ நெய் சொன்னீங்க, பன்னீருக்கும் அதே போல் தான் இல்லைங்களா?
பன்னீரும் பண்ணலாம் சார். அதே முதலீட்டில் பன்னீர் பண்ணலாம்.
இப்போ வெளியூர்லாம் அனுப்புறதுன்னா அந்த பேக் பண்ணி அனுப்பணும் இல்லைங்களா?
ஆமாம் சார். வெளியூர் இப்போ நீங்கள் நெய்யாக இருந்ததுன்னா உங்களுக்கு கிளாஸ் பாட்டிலில் பண்ணி அதை உடையாமல் பேக் பண்ணி அனுப்பிச்சிடலாம். அது ஆல் ஓவர் இந்தியா அனுப்பலாம் நெய்யை பொறுத்த வரைக்கும். பன்னீரும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பன்னீரும் இருபத்தொரு நாள் தாங்கும். ஆனால் என்ன பிரச்சனைனா ஃபோர் டிகிரி அந்த சில்னஸ் மெயின்டைன் பண்ணணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு பன்னீரில் வந்து உங்களுக்கு மற்ற மாநிலத்துலேருந்துலாம் யாரும் வாங்க மாட்டாங்க. நம்ம இருக்கிற பகுதியிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்றாறுல பன்னீர் வாங்குவாங்க.
இப்போ அது குறைந்த அளவு வெப்பநிலையில் வச்சுக்கிறதுக்கு என்ன, இப்போ சாதாரணமாக நம்ம வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜு அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிறோம். இதுக்கு நம்ம ஒரு தொழிலாக செய்யும்போது அதுக்கெல்லாம் கோல்டு ஸ்டோரேஜ் அந்த மாதிரிலாம் ஏதாவது வைக்க ஆ பன்னீருக்கு.
பன்னீர் கேட்குறீங்களா சார்? பன்னீர் கேட்குறீங்களா? பால் தொழில் சார்ந்து நீங்கள் செய்கிறீங்க, நான் ஒரு ஒரு கம்பெனியாக உருவாக்க போகிறோம் அப்படின்றப்போ அடிப்படையே கண்டிப்பாக வந்து கோல்ட் ரூம் இருக்கணும். ஃபோர் டிகிரி.
இப்போது விற்பனை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் அது நிலையாக அந்த தொழிலை தொடர்வதற்கு விற்பனை வேண்டும். அந்த விற்பனை வாய்ப்புகள் அப்படிங்கிறத எப்படி நம்ம கண்டறிந்து சரியான எப்படி விற்பனை முறைகளை எப்படி நம்ம கையாளணுங்க?
விற்பனை எப்படி பண்ண போகிறோம் நம்ம தான் சார் முடிவு பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து commercial market all over Tamil Nadu ஃபுல்லாக நான் பண்ண போகிறேன்னா, இல்லை ஒரு சென்னை மட்டும் பண்ணால் போதும், இல்லை நான் இருக்கிற மாநிலத்தில் மட்டும் பண்ண போகிறேன்னா நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். விற்பனை வாய்ப்பு எப்பயுமே இருக்குது சார். விற்பனை வாய்ப்பு இல்லாமல் இவ்வளோ பெரிய பெரிய கம்பெனிலேருந்து சின்ன கம்பெனி எல்லாமே வந்து உணவுத்துறையில் இருக்கிறாங்க. வாய்ப்பு இல்லாமலாம் இல்லை. நம்ம தான் கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம பொருள் யாருக்கு தேவைன்றது முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம கொடுக்குற தரமான பொருள் இதுக்கான விலையை வாங்கக்கூடிய வாடிக்கையாளர் யார் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட நம்ம கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தோம்னா உறுதியாக வந்து வாய்ப்புலாம் இருக்குது.
இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு செஞ்சிட்ருக்கீங்க? அடுத்த படி அப்படிங்கிற அளவில் நீங்கள் என்ன செய்யலான் இருக்கீங்க? உங்களுடைய திட்டம் எப்படி இருக்குங்க?
சார் நான் வந்து இங்கே இன்குபேஷன் சென்டரில் ஜாயின் பண்ணி இது மூணாவது வருஷம் சார். இது ஒரு ஏழு வருஷமாக நான் அதில் இருக்கேன். இங்கே ஜாயின் பண்ணி ஒரு தேர்ட் இயர் இது. இதுலேருந்து முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு பன்னீர்லாம் செய்யணும் ரொம்ப பயப்படுவேன். ஒரு பத்து லிட்டரில் பண்ணுவேன். ஏன்னா பொருள் செலவு வீண் தானே, இருந்தாலும் ஒரு பயம் இருக்கும். ஒரு பத்து லிட்டரில் பண்ணுவேன். அப்புறம் நெய்யெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் அப்படி தான் பண்ணுவேன். இப்படி படிப்படியாக பண்ணி ரொம்ப இதில் சிரமங்களும் இருக்க தான் செய்யும். நம்ம ஒரு விஷயத்தை ரெடி பண்ணுவோம், அது எதிர்பார்க்கறது எதிர்மறையாக வேறு எதிராக போயிடும். அது வருத்தத்தை கொடுத்தாலும் ஆனால் அது நமக்கு கண்டிப்பாக அது மாதிரி பட்டாதான் இது எதனால் அப்படி ஆச்சு அப்படின்னு தெரிஞ்சிக்க முடியும். இப்போ நான் வந்து விற்கும் போது பார்த்தீங்கன்னா நான் ஏழ்நூறுவாய்க்கு தான் கொடுக்குறேன்னு வச்சுங்க. சூப்பர் மார்க்கெட்டுக்கார அவர் ஒரு நூறுரூபாய் லாபம் வச்சுக்கும் போது அப்போ எட்நூறு எட்நூறுவாய்க்கு வாடிக்கையாளர்கிட்ட சேர்க்குது. அப்போ வாடிக்கையாளருக்கும் ஒரு நூறுரூபா அதிகமாகுது, எனக்கும் பணம் வந்து சேர மாட்டேங்குது. அப்போ நான் என்ன பண்ணேன், அவுட்லெட் வைக்கணும் முடிவு பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ செங்குன்றத்தில் கடை ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணி இது ஒரு மூணு மாதமாக ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்குது. நகர்ப்புறங்களில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஐஸ்கிரீம் பார்லர் நம்ம பிராண்ட்லேயே வந்து ஐஸ்கிரீம் பார்லர் வைக்கணும் அப்படின்றது எங்களோட நோக்கம். அடுத்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அவுட்லெட் வைக்கலான்னு முயற்சி பண்ணியிருக்கோம்.
இந்த பயிற்சிகள்லாம் உணவு தொழில் கல்லூரியில் நீங்கள் பெற்ற பயிற்சிகள்லாம் எந்த அளவுக்கு உதவிகரமாக இருக்குங்க?
அரசாங்கம் மூலயமா நீங்கள் ஒரு பயிற்சி பெறுறீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு நேர்மையாகவும் ஆரோக்கியமாகவும் தான் சொல்லிக் கொடுப்பாங்க. அடிப்படையை தெரிஞ்சுக்கிட்டு அதை மேலும் டெவலப் பண்ணுறது நம்மளுடைய ஆர்வத்தில் தான் இருக்குது. இங்கே வந்து நம்ம பயிற்சி பெறுறது உறுதியாக நமக்கு வந்து பயனுள்ளதாக தான் இருக்குது.
என்னப்பா பிரபா, பால் பொருட்கள் உற்பத்தி தொழில் பத்தி செங்குன்றம் R.தேவேந்திரன் அவங்க சொன்ன விவரங்களை கவனமா கேட்டுக்கிட்டதானே?
ஆமாக்கா, கவனமாக கேட்டுக்கிட்டேன். இவர் சொல்கிறாப்புல பாலும் நம்ம ஊரில் சரளமாக கிடைக்குது. அதையெல்லாம் இவர் சொன்ன மாதிரி கேரட் ஜூஸ், தயிர், பன்னீர் அப்படின்னு மதிப்பு கூட்டி விற்பனை செஞ்சால் நல்ல முன்னேற்றம் அடையலாம் போல இருக்கு.
அண்ணன் நடையழகி ஆவாரம் பூவழகி, அண்ணன் நடையழகி ஆவாரம் பூவழகி, சின்ன எடையழகி சீரகச்சம்பா நாத்து, நாம சேர்ந்து பேசி பார்க்கலாமா தஞ்சாவூரு கூத்து. சோளக்காட்டு மூலையில சோடி புறா மேயில, சோளக்காட்டு மூலையில சோடி புறா மேயில, ஆளை கண்டு கூவுதடி அத்தாச்சி ஊன பார்த்து, நான் ஆசை வச்சேன் உன் மேலதான் பித்தாச்சி மனம் நேத்து. சிந்துதடி சீனி பொடி சிங்காரி ஓ சிரிப்பு, உந்துதடி உசுப்புதடி ஒய்யாரி ஓ நினப்பு. சிந்துதடி சீனி பொடி சிங்காரி ஓ சிரிப்பு, உந்துதடி உசுப்புதடி ஒய்யாரி ஓ நினப்பு. கன கருங்கூயில கரிச காட்டு பூமையில, கன கருங்கூயில கரிச காட்டு பூமையில, கல கருக்களில கனவு கண்டேன் நானே, நம்ம கல்யாணத்தை கோயிலில வச்சுக்க போறேன் மானே. வேலை மரப்பாதையில விறகுடிக்க போவையில, வேலை மரப்பாதையில விறகுடிக்க போவையில, ஆலமர தொங்கலில ஊஞ்சலாடலாமா, நான் அந்தி சாய காத்திருப்பேன் கட்டாயம்மா வாம்மா. சிந்துதடி சீனி பொடி சிங்காரி ஓ சிரிப்பு, உந்துதடி உசுப்புதடி ஒய்யாரி ஓ நினப்பு. சிந்துதடி சீனி பொடி சிங்காரி ஓ சிரிப்பு, உந்துதடி உசுப்புதடி ஒய்யாரி ஓ நினப்பு. எழையின்னு பார்க்காதே எடுத்தெறிஞ்சு பேசாதே, ஏழையின்னு பார்க்காதே எடுத்தெறிஞ்சு பேசாதே, எண்ணம் போல வாழ்ந்திடலாம் ஒரு குறையும் இல்லாம, இரு பேரும் சேர்ந்தம்னா ஊருக்கு தான் போறாமே. வீட்டை சுத்தி தென்னை மரம் வேலியோர வேப்ப மரம், வீட்டை சுத்தி தென்னை மரம் வேலியோர வேப்ப மரம், காட்டை சுத்தி முருங்க மரம் குலுங்குதடி பூத்து, நாம காத்தாட போய் வருவோம் கையோட கை கோத்து. சிந்துதடி சீனி பொடி சிங்காரி ஓ சிரிப்பு, உந்துதடி உசுப்புதடி ஒய்யாரி ஓ நினப்பு. சிந்துதடி சீனி பொடி சிங்காரி ஓ சிரிப்பு, உந்துதடி உசுப்புதடி ஒய்யாரி ஓ நினப்பு.
செவ்வாயில் கூடுதடி செம்போட வாரச்சந்த, செவ்வாயில் கூடுதடி செம்போட வாரச்சந்த, புல்வாயில் வாங்கி தாரம் போறப்படடி கண்ணை இப்போ புல்லாக்கு உனப்பு தட்டு போட்டு கடி பொண்ணே. ஆத்தங்கர ஓரத்தில ஐயனாரு கோயிலில, ஆத்தங்கர ஓரத்தில ஐயனாரு கோயிலில பூ போட்டு பார்த்தேனடி பொருத்தமெல்லாம் ஜோறு. இதில் பொய் இருந்தா சாமி கிட்ட பொங்க வச்சி கேளு. சிந்துதடி சீனி பொடி சிங்காரி ஓ சிரிப்பு, உந்துதடி உசுப்புதடி ஒய்யாரி ஓ நினப்பு. சிந்துதடி சீனி பொடி சிங்காரி ஓ சிரிப்பு, உந்துதடி உசுப்புதடி ஒய்யாரி ஓ நினப்பு.
அடுத்ததா வேளாண் செய்திகள். இதுல புதிய பச்சை பயறு ரகம் கோ ஒன்பது பத்தி தெரிஞ்சுக்க போறோம். பயறு வகை பயிர்களில் தாவர புரதச்சத்துக்கள் இருபது முதல் இருபத்தி ஐந்து சதவிகிதம் அதிகமாக காணப்படுகிறது. பயறு வகை பயிர்களில் அதிக புரதம், அதிக பயன்பாடு, அதிக கலோரி சத்து உள்ள பயிர் பச்சை பயராகும். குறுகிய கால பயிராக இருப்பதால் இதனை தனிப்பயிராகவும் ஊடு பயிராகவும் பயிரிடலாம். தற்போது தமிழ்நாட்டில் பச்சை பயிறு இருபது லட்சம் ஹெக்டரில் விளைவிக்கப்பட்டு ஒன்று புள்ளி ஆறு லட்சம் டன் உற்பத்தி செய்யப்படுகின்றது. தமிழ்நாட்டில் சுமார் ஐந்து புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் லட்சம் பரப்பளவில் பயறு வகை பயிர்கள் சாகுபடி செய்யப்படுகின்றன. இது மொத்த பரப்பளவில் ஏழு சதவிகிதம் ஆகும். தமிழ்நாட்டில் ஆண்டு ஒன்றுக்கு சுமார் இரண்டு புள்ளி ஒன்று ஆறு லட்சம் டன் பயறு வகை உற்பத்தி செய்யப்பட்டாலும் சராசரியாக ஹெக்டருக்கு முன்னூற்று எண்பத்தி ஐந்து கிலோ விளைச்சல் மட்டுமே பெற முடிகின்றது. உணவு உற்பத்தியை அதிகரிக்கவும் சீரான விளைச்சலை பெறவும் வேளாண்மை தொழில்நுட்பங்களை சீரிய முறையில் கடைபிடிக்க வேண்டும். பயறு வகைகளின் விளைச்சலை அதிகரிப்பதற்கு உயர் விளைச்சல் ரகங்களை தேர்ந்தெடுத்தல், சீரிய உழவியல், நீர் மற்றும் களை நிர்வாகம், ஒருங்கிணைந்த உர மேலாண்மை, பயிர் பாதுகாப்பு ஆகியவற்றை கடைபிடிக்க வேண்டும். இந்த பயிரின் சராசரி விளைச்சல் எண்ணூற்று இருபத்தி ஐந்து கிலோ ஒரு ஹெக்டருக்கு. பச்சை பயிரின் சிறப்பியல்புகள்: அதிக விளைச்சல், மஞ்சள் தேமல் நோய்க்கு மிதமான எதிர்ப்பு திறன் கொண்டது, ஒரே தருணத்தில் முதிர்ச்சியடையக்கூடியது, இயந்திர அறுவடைக்கு ஏற்றது. பச்சை பயறு அனைத்து வகையான மண் வகைகளிலும் நன்கு வளரக்கூடிய பயிராகும். ஆனால் களர் மற்றும் உவர் நிலங்கள் சாகுபடிக்கு ஏற்றவை அல்ல. வடிகால் வசதி கொண்ட நீர்பிடிப்பு தன்மையுள்ள நடுநிலையான கார அமிலத்தன்மை கொண்ட நிலங்கள் பயறு வகை பயிர் சாகுபடிக்கு மிகவும் உகந்தவைகளாகும். மேலும் தகுந்த மண் நீர் பாதுகாப்பு முறைகளுடன் அனைத்து வகையான தரிசு நிலங்களிலும் பச்சை பயறு சாகுபடி செய்யலாம். விதைகளின் நல்ல முளைப்பு திறனும் சீரான வளர்ச்சிக்கும் நிலத்தை நன்கு உழுது பயன்படுத்த வேண்டும். நிலங்களில் ஆழ மண் இறுக்கம் இருந்தால் சுண்ணாம்பு சத்து இரண்டு டன் ஒரு ஹெக்டேர் என்ற அளவில் நன்கு மக்கிய தொழு உரம் அல்லது மக்கிய தென்னை நார்க்கழிவுடன் கலந்து ஒரே சீராக நிலங்களில் பரவச் செய்து நன்கு உழ வேண்டும். மழைநீர் தேங்காத அளவில் நிலத்தை சமன்படுத்தி சால் மற்றும் பாத்திகள் அமைக்க வேண்டும். சாகுபடி முறைக்கேற்ப பச்சை பயிரின் விதை அளவு மாறுபடும். தனிப்பயிர் சாகுபடிக்கு ஹெக்டருக்கு இருபது கிலோ மற்றும் ஊடுபயிர் சாகுபடிக்கு ஹெக்டருக்கு பத்து கிலோ பயன்படுத்த வேண்டும். பச்சை பயிரில் அதிக விளைச்சல் பெறுவதற்கு விதை நேர்த்தி மிகவும் இன்றியமையாததாகும். விதைகள் மூலம் பரவும் நோய்களை கட்டுப்படுத்தவும், வேரழுகல் மற்றும் பயிர்களை தாக்கும் நோய்களிலிருந்து பாதுகாக்கவும் பூஞ்சான கொல்லியுடன் விதை நேர்த்தி செய்வது அவசியம். ஒரு கிலோ விதைக்கு நான்கு கிராம் ட்ரைகோடெர்மா விரிடி அல்லது பத்து கிராம் சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் என்ற உயிரியல் பூச்சிக்கொல்லியுடன் கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். உயிரியல் பூச்சிக்கொல்லியுடன் விதை நேர்த்தி செய்யப்பட்ட விதைகளை ரைசோபியம் நுண்ணுயிர் உரத்துடன் விதை நேர்த்தி செய்ய வேண்டும். தேர்வு செய்யப்பட்ட ரைசோபியம் ராசியுடன் பாஸ்போபாக்டீரியா மற்றும் பிஜிபிஆர் நுண்ணுயிர் உரங்கள் ஒவ்வொன்றிலும் ஒரு பாக்கெட் என்ற அளவில் நன்கு ஆரிய அரிசி கஞ்சியில் கலந்து ஹெக்டருக்கு தேவையான விதையை நேர்த்தி செய்ய வேண்டும். நுண்ணுயிர் உரங்களுடன் விதை நேர்த்தி செய்த விதைகளை முப்பது நிமிடங்கள் நிழலில் உலர்த்தி பின் விதைக்க வேண்டும். விதை நேர்த்தி செய்து பண்படுத்தப்பட்ட விதையினை முப்பது சென்டிமீட்டருக்கு பத்து சென்டிமீட்டர் இடைவெளியில் விதைக்க வேண்டும். விதைகள் நன்கு முளைப்பதற்கும் பயிரின் சீரான வளர்ச்சிக்கும் விதைக்கும் போது வயலில் மிதமான ஈரப்பதம் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். பயறு வகை பயிர்களை பொறுத்தவரை பயிர்களே தழைச்சத்தினை வளிமண்டலத்திலிருந்து வேர் முடிச்சுகளின் உதவியுடன் கிரகித்துக் கொள்வதால் தழைச்சத்தின் தேவை மிக குறைவாகும். உரச்செலவை குறைத்து உரத்தின் பயன்பாட்டை முழுமையாக அடைய வேண்டுமானால் மண் பரிசோதனை பரிந்துரைப்படி உரமிட வேண்டும். முடியாத சமயத்தில் பொது பரிந்துரையினை பின்பற்றலாம். விதைப்பதற்கு முன் அடி உரமாக ஹெக்டருக்கு இருபத்தி ஐந்து கிலோ தழைச்சத்து, ஐம்பது கிலோ மணிச்சத்து, இருபத்தி ஐந்து கிலோ சாம்பல் சத்து மற்றும் பத்து கிலோ கந்தகச்சத்து இட வேண்டும். மணிச்சத்தை சூப்பர் பாஸ்பேட் உரமாக இட்டால் கந்தகச்சத்தை தனியாக இட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் டை அமோனியம் பாஸ்பேட் டிஏபி உரம் இடும்போது பயிருக்கு தேவையான கந்தகச்சத்தை ஜிப்சம் உரம் மூலம் அளிக்க வேண்டும். மண்புழு உரம் ஒரு ஹெக்டருக்கு எண்ணூற்று ஐம்பது கிலோ என்ற அளவில் இடுவதன் மூலம் பயிர்களுக்கு தேவையான தழைச்சத்தின் அளவை ஐம்பது சதவிகிதம் வரை குறைக்க இயலும். நுண்ணூட்டச்சத்துக்களின் குறைபாட்டை போக்க தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் நுண்ணூட்ட கலவையை ஹெக்டருக்கு ஐந்து கிலோ என்ற அளவில் ஊட்டமேற்றிய தொழு உரமாக அளிக்க வேண்டும். ஊட்டமேற்றிய தொழு உரம் தயாரிக்க ஒன்று is to பத்து என்ற விகிதத்தில் ஐந்து கிலோ நுண்ணூட்ட கலவையை ஐம்பது கிலோ தொழு உரத்துடன் கலந்து ஒரு மாதம் தகுந்த ஈரப்பதத்தில் மூட்டை கட்டி வைத்திருந்து கடைசி உழவின் போது இட வேண்டும். பாசிப்பயறு ஓரளவிற்கு வறட்சியை தாங்கி வளரும் ஒரு மானாவாரி பயிராகும். இருப்பினும் பயிரிடும்போது நீர் பாய்ச்சல் மிகவும் இன்றியமையாததாகும். வேகமான மற்றும் சீரான விதை முளைப்பிற்கு விதைகள் விதைத்தவுடன் ஒரு தண்ணீரும் விதைப்பு செய்த மூன்றாவது நாளிலும் நீர்ப்பாய்ச்சல் வேண்டும். பயிரின் வளர்ச்சி காலத்தில் காலநிலை மற்றும் மண்ணின் தன்மைக்கேற்ப ஏழு முதல் பத்து நாட்களுக்கு ஒரு முறை நீர் பாய்ச்ச வேண்டும். நீர்ப்பாசன வசதி குறைவாக உள்ள பகுதிகளில் செடிகள் பூக்கும் பருவத்திலும் காய்கள் வளர்ச்சியடையும் காலத்திலும் நீர் பாய்ச்சுவதன் மூலம் விளைச்சல் இழப்பை தவிர்க்கலாம். பயிர் வளர்ச்சி பருவத்தில் வறட்சி இருந்தால் இரண்டு சதவிகிதம் பொட்டாசியம் குளோரைடு மற்றும் நூறு பிபிஎம் போரான் கரைசலை இலைகளில் தெளிக்க வேண்டும். பயிரின் அனைத்து நிலைகளிலும் வயல்களில் தண்ணீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். பாசிப்பயறு பயிரிடும் வயல்களில் அரிசிப்புல், சாரணை, குப்பைக்கீரை, கோரைக்கிழங்கு, காணாங்கீரை, புண்ணாக்குப்பூண்டு, தொய்யக்கீரை, குப்பைமேனி, பருப்புக்கீரை, அருகம்புல், கீழாநெல்லி, காக்கா கால் புல், கரிசிலாங்கண்ணி, பண்ணைக்கீரை, அம்மான் பச்சரிசி மற்றும் பார்த்தீனியம் போன்ற களைகள் பரவலாக காணப்படும். அதிகமான களைகளின் பாதிப்பினால் ஐம்பது முதல் அறுபது சதவீதம் வரை விளைச்சல் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பச்சை பயறு சாகுபடியில் களை கட்டுப்பாடு மிக அவசியமானதாகும். விதைப்பிலிருந்து நான்கு முதல் ஐந்து வாரங்கள் வரை களைகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். களைகளை கட்டுப்படுத்துவதற்கு விதைத்த மூன்றாம் நாள் பெண்டிமெத்தலின் மற்றும் இமாசித்தா ஃபயர் என்ற களைக்கொல்லி மருந்தை ஹெக்டருக்கு மூன்று லிட்டர் அளவில் ஐநூறு லிட்டர் நீரில் கைத்தெளிப்பான் மூலம் விசிறிமுனை தெளிப்பான் கொண்டு தெளிக்க வேண்டும். களைக்கொல்லி தெளிக்கும் போது மண்ணில் போதுமான ஈரப்பதம் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். விதைத்த இருபது மற்றும் இருபத்தி ஐந்தாம் நாட்களில் கைக்களை ஒன்று எடுக்க வேண்டும். களைக்கொல்லி பயன்படுத்தவில்லை எனில் விதைத்த பதினைந்து மற்றும் முப்பத்தி ஐந்தாவது நாட்களில் கைக்களை எடுக்க வேண்டும். பச்சை பயரில் அதிகமான காய்கள் பிடிப்பதற்கும் திரட்சியான விதைகள் உற்பத்திக்கும் இலைவழி நுண்ணூட்டமாக பயறு ஒண்டர் உரத்தினை ஹெக்டருக்கு ஐந்து கிலோ என்ற அளவில் கலந்து பூக்கும் தருணத்தில் தெளிக்க வேண்டும். அல்லது பனிரெண்டு புள்ளி ஐந்து கிலோ டிஏபி அல்லது பனிரெண்டு புள்ளி ஐந்து கிலோ யூரியாவை அறுநூற்று இருபத்தி ஐந்து லிட்டர் தண்ணீரில் கலந்து பயிர்கள் பூக்கும் தருணத்திலும் பதினைந்து நாட்கள் கழித்தும் இருமுறை தெளிக்க வேண்டும். இக்கரைசலை கைத்தெளிப்பான் மூலம் விசிறிமுனை தெளிப்பான் கொண்டு காலை அல்லது மாலை வேளைகளில் தெளிக்க வேண்டும். காய்ப்புழுவை கட்டுப்படுத்த பூச்சிகள் பொருளாதார சேத நிலையை தாண்டும் போது மட்டும் ஹெக்டருக்கு நூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் குளோர் அன்ட்ரானிலிப்ரோல் அல்லது நானூறு மில்லி லிட்டர் இன்டாகசோகார்ப் என்ற மருந்தை தெளித்து கட்டுப்படுத்தலாம். சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கட்டுப்படுத்த ஹெக்டருக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் இமிடாகுளோபிரிட் பதினேழு புள்ளி எட்டு எஸ்எல் அல்லது ஒரு லிட்டர் டைமித்தோயேட் மருந்தை தெளிக்கலாம். தெளிப்பானுக்கு தக்கவாறு தெளிப்பு நீர் பயன்படுத்த வேண்டும். கைத்தெளிப்பானெனில் ஏக்கருக்கு ஐநூறு லிட்டர் அல்லது விசைத்தெளிப்பானெனில் ஏக்கருக்கு எண்பது லிட்டர். பயிர்களில் தொண்ணூறு சதவிகிதம் காய்கள் முதிர்ச்சி அடைந்தவுடன் செடிகளை அறுத்து வெயிலில் காய வைத்து கையினாலோ அல்லது இயந்திரங்களின் உதவியுடனோ விதைகளை பிரித்து எடுக்க வேண்டும். விதைகளை நன்கு காய வைத்து ஈரப்பதம் பனிரெண்டு சதவிகிதத்திற்கும் குறைவாக இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும்.
என்ன தம்பி, வேளாண் செய்திகளை கேட்டுக்கிட்டதானே?
ஆமாம், இந்த ரகத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, சீரான உர மேலாண்மை, பூச்சி கட்டுப்பாட்டு முறைகள், களை நிர்வாகம் தொடங்கி அறுவடை வரைக்கும் தெளிவாக எடுத்து சொல்லிட்டாங்களே.
ம், இது போல சிறந்த ரகங்களை தேர்வு செஞ்சு சரியான பராமரிப்பு முறைகளை மேற்கொண்டா நினைச்ச மகசூல அள்ளிடலாமே.
அருமையாக சொன்னீங்கக்கா. கூட்டத்துக்கு போகலைன்னு எங்கள் அப்பா கிட்ட நான் திட்டு வாங்க மாட்டேன். இந்த விவரங்களை அவருக்கு எடுத்து சொல்லி நல்ல பேரை வாங்கிடுறேன்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி வி உஷா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெற்றது இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.